ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சோத்திரம். சோத்திரம் பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய சோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மேல் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாம மகிமை அடையும்படியாகவும் நாம் சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. சோத்திரம். பிதாவாகிய கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மில் பெருக கடவுது. ஹல்லேலூயா. பிரதானம் பிதாவாகிய ஒரே தேவனே சோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே சோத்திரம். ஒருவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே சோத்திரம். பரலோகத்தின் தேவனே சோத்திரம். பரிசுத்தமான தேவனே சோத்திரம். சத்திய தேவனே சோத்திரம். ரட்சிப்பின் தேவனே சோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே சோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே சோத்திரம். நம்பிக்கையின் தேவனே சோத்திரம். இரக்கமுள்ள தேவனே சோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே சோத்திரம். நீதியின் தேவனே சோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே சோத்திரம். நியாயக்கேடு இல்லாத தேவனே சத்தியமுள்ள தேவனே சோத்திரம். சேனைகளின் தேவனே சோத்திரம். என் தேவனே என் தேவனே சோத்திரம். எங்களை பெற்ற தேவனே சோத்திரம் சோத்திரம். எங்களை காண்கிற தேவனே சோத்திரம். தரிசனமாகிற தேவனே சோத்திரம். பூரிஷாரா பாரா தூர தீர திந்து ரீஷல் ரீபாகார பிராபர ஔர பிராபர ஷரளரி பாக்காரா சந்து ரீஷல் ரீபா பாப்பா சோத்திரம். ஆண்டவரே, உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரித்தவரே உமக்கு சோத்திரம் சோத்திரம் செய்தலை தகுமென்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாய் இருந்ததற்காக சோத்திரம். ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. சோத்திரம் சோத்திரம். எங்கள் மேலே கிருபை பெருகினதற்காக ஸ்தோத்திரம். உங்க நாம மகிமை அடைந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆமேன். அல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus.